ஏழாயிரம் கோடி ஒளி ஆண்டுகள் விட்டமுள்ள இந்த பிரபஞ்சம் எவ்வளவு நேரத்தில் அமைக்கப்பட்டது என்றால் வெறும் மூணு நிமிஷத்தில் அமைக்கப்பட்டது. வெறும் மூணு நிமிஷம். வைன்பர்க் என்கின்ற விஞ்ஞானி, நோபல் பரிசு பெற்றவர் Stephen Weinberg, the first three minutes என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். பெரு வெடிப்பு நிகழ்ந்த மூணே நிமிஷத்துல பிரபஞ்சம் முழுக்க வந்தாச்சு, சூரியன் வந்தாச்சு, பூமி வந்தாச்சு, எல்லாம் வந்தாச்சு. இந்த இவ்வளவு பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை உருவாக்க மூணு நிமிஷம் தான் ஆச்சு. இப்பதான் ரொம்ப முக்கியமான கேள்வி வந்து நம்ம முடிவுக்கு வர்றோம். இப்போ நாமெல்லாம் கேட்போம், சரி சார், பெருவெடிப்பு வந்தது, பிரபஞ்சம் வந்தது, இதெல்லாம் வந்தது, எல்லாம் கரெக்ட் சார், பெருவெடிப்புக்கு முன்னாடி என்ன சார் இருந்தது என்றால் விஞ்ஞானம் கைகூப்பி ஒருவேளை கடவுள் தான் பதில் சொல்லணும் என்று விடை பெற்றுக் கொள்ளுகிற இடம் அந்த இடம். ஏனென்றால் பெருவெடிப்பை பற்றி அவர்கள் சொல்லுகிறார்கள், சிங்குலாரிட்டி என்று சொல்லுகிறார்கள், ஒருமை, எல்லாம் ஒன்னா இருந்தது, காலம் இல்லை, இடம் இல்லை, நேரம் இல்லை, எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாத போது பெருவெடிப்பு நடந்தது என்றால் எதுவுமே இல்லாத போது இருந்தது அந்த கடவுளை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்று ஆன்மீகம் கேட்கிற கேள்விக்கு அறிவியலிடம் பதில் இல்லை. நம்ம எல்லாம் நினைக்கிறோம் எல்லா விஞ்ஞானிகளும் கடவுளை மறுக்கிறவர்கள் என்று. இல்லை, ஐன்ஸ்டீன் சொன்னார், கடவுள் இருந்தாலும் இருக்கலாம் என்பதுதான் விஞ்ஞானத்தினுடைய பார்வை என்று சொன்னார்.